ஸ்ரீராமநவமி என்னைக்கு ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோ. இல்ல ஸ்ரீராமநவமிக்கு ஒரு 10 நாள் முன்னாடி ஆரம்பிங்க. 18வது சர்க்கம் வரைச்சே ராம ஜனனம் வரும். ஸ்ரீராமநவமி அன்னைக்கு ராம ஜனனம் வராப்புல வச்சுங்கோ. ததச்ச துவாதசே மாசே சைத்ரே நவமிகே திதௌ கௌசல்யா அஜனயத்ராமன் அந்த சர்க்கம் 18வது சர்க்கம். அந்த சர்க்கத்தை அன்னைக்கு வாசினா கணக்கு ரொம்ப சுலபமா வரும். அப்படியே ஒரு சுழற்சி வந்து அடுத்த ஸ்ரீராமநவமிக்குள்ள ஒரு தடவை முடிச்சு நடுங்க. அவர் ஒன்றும் ரொம்ப எல்லாம் கேட்க மாட்டார். கண்ணனாவது ஸ்ரீ ஜெயந்திக்கு பக்ஷணம் 25 பக்ஷணம் கொண்டான்வர். இவர் கேட்க போறது நீர் மோர் பானகம், அவ்வளவுதான் ராமனுக்கு. ஒரு சுவாமி சொன்னார், பத்திலா எங்க கண்ணனுக்குன்னா எவ்வளவு பக்ஷணம், உங்க ராமனுக்குன்னா ஒண்ணுமே இல்லை பாருங்க, வெறும் நீர்மோர் பானகம். ராம பக்தர் விடுவரா? எங்க ராமனுக்கு எல்லாம் இருக்கு, அதனால நீர்மோர் பானகம் போரும். உங்க கண்ணன் ஒண்ணு இல்லை, சிறைச்சாலையில பிறஞ்சு சிறைச்சாலையில போய் வாழ்ந்திருக்கார், அதனாலதான் அவர் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இவர் ராஜாதிராஜன் சக்கரவர்த்தி திருமகன் இல்லையா, அதனாலதான் இவருக்கு நீர்மோரே போரும். நாள் எதுக்கு சொல்ல வந்தேன், அவ்வளவு போரும். அதற்கு மேல ராமபிரான் எதிர்பார்க்கறது இல்லை. ஆனா ராமாயணத்துல ஸ்லோகத்தை வாசிச்சியா, ஒரு சர்க்கமான படித்தியா, சீதையை காணும்னு உடனே ஒரு சொட்டு ஜலம் கண்ணில் வந்துதா? வந்ததுன்னா சரி, நமக்கு ராம பக்தி கொஞ்சமான இருக்குன்னு அர்த்தம். ராமன் காட்லையும் மேட்லையும் அலைந்தார். சீதாதேவி அசோகவனத்துல தனிமைப்படுத்தப்பட்டு ஏகவேணி தரையாய் ஒத்த பின்னல் போட்டுந்தாலும், ஏகவேணிங்கிறது வேணிங்கிறது முடிச்சு, பின்னல் முடிச்சு, அது திரிவேணியா இருக்கணும். 3 பின்னெல்லாம் முடிச்சு, அதனால்தான் திரிவேணி சங்கமம்ங்கிறா. கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த 3 சேர்ற இடம் தான் திரிவேணி சங்கமம், பிரயாகராஜ். அது வேற எதுவும் இல்லை, லக்ஷ்மி தேவியினுடைய 3 பின்னல் முடிச்சு. அதெல்லாம் இல்லை, ஒத்த பின்னலா போட்டுண்டு ஒரே வஸ்திரத்தை தரித்து கொண்டு 10 மாசத்துல 9 மாசமும் உண்ணாது உறங்காது துன்பப்பட்டால்னு ஹனுமார் பார்க்கிறார். ஆனானப்பட்ட வீரன் ஹனுமான் அவருக்கே தாங்கலை. இது என்ன ராமன் இப்படி விட்டுட்டு வந்துட்டாரே, நம்ம ராமன் ராமன் நினைச்சிருந்தோமே தவிர, துஷ்கரம் கிருத்தவான் ராமஹ ஹீனோய தனயா பிரபு தாரயத்யாத்மனோ தேகம் ந சோகேன அவசீததி. இந்த சீதையை பிரிந்து இன்னுமா ராமன் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு ஹனுமான் நினைச்சு பார்த்திருக்கணும்னால் அவளுக்கு எவ்வளவு ஏற்றம் இருந்திருக்கணும். அந்த ஒரு சொட்டு கண்ணீர் கண்ணில் வந்ததுன்னா சரி, நாம ராம பக்தர்கள் தான் அர்த்தம். அதுக்கு என்ன சுவாமி, சீதைக்கெல்லாம் 10வது மாசம் முடிஞ்சு பட போறது தெரியும், ராமன் கடவுள், அவருக்கு நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன்னு தெரியும், எங்களுக்கு தெரியாது அழறோம், அவர் அது தானே தெரிஞ்சுதானே வச்சுருக்கார். அதனாலே நாடகமாட்டம் அவர்கள் நடத்தினத்துக்கெல்லாம் நாங்க அழ முடியாது இப்படின்னு பேசியிருந்தா பக்தி இன்னும் வரவே இல்லை, வளரவே இல்லைன்னு அர்த்தம். அவர் தெரியாததே பண்ணதா இருக்கட்டும், வேணும்னு பண்ணதா இருக்கட்டும், எதுக்கு இருக்கிற ஆனந்தமான வைகுந்தத்தை விட்டுட்டு நமக்காக இறங்கி வரணும் அவசியமே இல்லையே. நம்மளை திருத்தணும், நமக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமா இருக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கார். அப்படின்னா அதற்குரிய பண்போட நாமும் நடந்து கொள்ள வேண்டும். சசால சாபஞ்ச முமோச்ச வீரக. ராவணன் சண்டை போட்டு கொண்டிருந்தான். கையில இருக்கிற வில்லு விழல, வில்லு நழுவாத வரை விடாம ராமபாணங்கள் தாக்குகின்றன. கடைசியில் அவனுக்கு தாங்கல, கையில இருக்கிற வில்லு நழுவி விழுந்து விட்டது. வில்லு விழுந்த உடனே ராமன் அடிக்கிறது நிறுத்திட்டார்.
நிறுத்திட்டு போ. கச்சானுஜானாமி ரணார்த்திதஸ்வம் பிரவிஷ்யராத்திரிஞ்சரராஜலங்காம். திரும்ப போய் புது வில்ல எடுத்துக்கோ, புது தேரை எடுத்துக்கொள், தைரியமா கவச்சத்தை தரித்து கொண்டு நாளை வா, இன்று போ நாளை வா என்று ஒரு வாய்ப்பை கொடுத்து அனுப்பிச்சுட்டார். அதுதான் சரியான தர்ம சங்கட சந்தர்ப்பம். அன்னைக்கு ராத்திரி மட்டும் ஒருவேளை ராவணன் ஆமாம் ராமா நின் திருவடிகளே புகழ், உன் திருவடிகளே சரணம் அப்படின்னு மனம் மாறி வந்திருந்தால் மறுநாள்லேருந்து சண்டை கிடையாது, எதுவுமே நடந்திருக்காது. சீத்தையை அழைச்சின்னு போயிருப்பார், ராவணனை கொன்னு இருக்க மாட்டாரானால். அதெல்லாம் இப்ப நடக்கிற சண்டை இருக்கு பாருங்க, எதுக்குன்னே தெரியாது. இப்ப நடந்துட்டே இருக்கேன், ரெண்டு பெரிய நாடுகள் சண்டை போட்டுருக்கு, எதுக்கு சண்டை போடுறீர்? இதே மாதிரி இந்த வல்லரசு நாடெல்லாம் சண்டை போட்டிருக்கேன், எங்கேயோ நிறைய யந்திரங்கள்லாம் வச்சிருக்கா, தளவாடங்கள்லாம் அவர்கள்ட்ட நிறைய இருக்கு, அதனாலதான் நாங்க போய் அடிச்சோம். அவர்கள் நிறைய வச்சுட்டு இருக்கிறதா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு துணுக்கு போட்டிருந்தோம், ஒரு வேடிக்கை துணுக்கு போட்டிருந்தா. அந்த நாள்ல இந்த பெரிய வல்லரசு போய் அவர்களை தாக்கித்தே, ஒரு பெரிய நாட்டை தாக்கித்தே, ஏன்னால் அவர்களிடத்துல நிறைய ஆயுதங்கள் இருக்கிறதா நாங்க நினைச்சோம், உலகத்தையே அழிக்கக்கூடிய ஆயுதங்கள் இருக்கிறதா தோணித்து அதனால அடிச்சோன்னார். இப்ப இந்த நாட்டை நீங்க அடிக்கவே மாட்டேங்கிறீங்களே, அடிப்பேன் அடிப்பேன்னு மட்டும் சொல்லிட்டே இருக்கீங்களே தவிர இப்ப அடிக்கவே இல்லையென்னால், இப்ப அவர்கள்ட்ட ஆயுதம் இருக்குன்னு தெரியும், அதனாலதான் அடிக்கவே இல்லைன்னு விட்டான். அப்ப இருக்கிறதா நினைச்சோம், அதனால அடிச்சானாம். இப்ப இருக்குன்னு தெரியும், அதனால கிட்டக்கே போல என்னால். அப்படிதான் இருக்கு நம்முடைய நிலைமை. அப்படி கூடாதே. ஒருத்தர் நிராயுத பாணியா இருக்காருன்னா விட்டுடணும். சரியான வாய்ப்பு, நாளை காலை திரும்பி வரச்சே ராவணன் ராமா நின் தாழ் சரணம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னால், எங்கள் ராமன் ராவணனிடத்தில் அப்போது தோற்றிருப்பார். தோற்றிருப்பார்னா நெஜத்தில் ராமன் ஜெயித்திருப்பார். ஏன்னா ராவணனையும் ராமபக்தன் ஆக்கியிருப்பார் இல்லையோ, அந்த ஜெயம் ராமனுக்கு கிடைக்கிற பாக்கியம் இல்லைங்கிறார். அங்கேயும் பார்த்தீங்கன்னால் ராமனுக்கு தோற்கும் பாக்கியம் இல்லாத போச்சு. ராவணன் தாராளமா ஜெயிச்சிருக்கலாம். ஆமா ராமா நான் தோத்துட்டேன் ஒத்துக்கிறேன்னு கையை கூப்பிட்டு இருக்கட்டும். அஞ்சலிங்கிறத விட்டுட்டா அதுதான் சிறந்த அஸ்திரம். ராவணன் அஸ்திரம் தேடிண்டே இருக்கான், ராமன் அஸ்திரமா விட்டுட்டு இருக்கார். எதை எதிர்த்து அஸ்திரம் விடலான்னு அஞ்சலி பரமாமுத்ரா க்ஷிப்ரம் தேவ பிரசாதிதி சாஸ்திரம். என்ன அஸ்திரத்தை ராமன் விட்டாலும் நம்ம கிட்ட எதிர் அஸ்திரம் இல்லை, அஞ்சலிங்கிற கை கூப்புறதான் ஒரே அஸ்திரம். அவர் எத்தனை அஸ்திரம் விட்டாலும் நாம கையை கூப்பிட்டோம்னால் ஒரு அஸ்திரமும் நம்மளை ஒண்ணுமே பண்ணாது. அர்ஜுனன் சண்டை போண்டே இருக்கார். நாராயணாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணிட்டான். நாராயணனே முன்னாடி உட்காந்துருக்கார் தேர்ல, நாராயணன் தான் கீதாச்சாரியனா முன்னாடி இருக்கார். ஒவ்வொரு அஸ்திரமா வருது. காருடாஸ்திரம் வந்தது, நாகாஸ்திரம் போச்சு. வாருணாஸ்திரம் வந்தது, ஆக்னேயாஸ்திரம் போச்சு. இந்தந்த அஸ்திரம் வந்தா அந்தந்த அஸ்திரம் திருப்பி விட்டுடுறான். கடைசியா நாராயணாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணா கண்ணா இவன் மெதுவா தட்டினான். நாராயணாஸ்திரத்தை விட்டுருக்கானே, பிரத்யஸ்திரம் எனக்கு ஒன்றும் துரோணாச்சாரியர் சொல்லி கொடுக்கலையே, பீஷ்மரும் சொல்லலையே, இவன் விட்டுருக்கிற அஸ்திரத்துக்கு நான் எதை பிரதியா விடணும்னா. கண்ணன் சிரிச்சுண்டே, எனக்கு பிரதி இருந்தான்னா என் அஸ்திரத்துக்கு பிரதி இருக்கிறதுக்கு, உனக்கு போய் 700 ஸ்லோகம் சொன்னேன் பார். கீதையை முழுக்க உனக்கு உபதேசம் பண்ணிட்டு கடைசியில என் அஸ்திரத்துக்கு பிரதி இல்லைன்னு கூடவா தெரியல, அப்ப நான் போட வேண்டிதானா? நீ போறதுக்கா நான் இத்தனை பாடுபட்டேன், இவ திரௌபதியினுடைய ஒருத்திக்காக என்ன கோவிந்தான்னு கூப்பிடுறதுக்கு உன்னை காப்பாத்தினதுக்கு எவ்வளவு பட்டிருக்கேன், உன்னை அப்படிலாம் விட்டுட மாட்டேன், கவலைப்படாதே. தேர்லேருந்து இறங்கு, கவச்சத்தை கழட்டு, கையை கூப்பிக்கோ, தானே அஸ்திரம் வெறுமைப்படும். அதேதான் செய்தான் அர்ஜுனன். நாராயணாஸ்திரம் வந்தது, ஒரு பிரதட்சணம் பண்ணிவிட்டு வலுவிழந்து போய்விட்டது. நாராயணாஸ்திரம் வலு இழந்துடுமானால் அந்த இடத்துல நாராயணாஸ்திரம் தோற்று ஜெயித்ததுன்னு வச்சுக்கோ. அது ஜெயிக்காது, தோத்துது. அஸ்திரம் போய் தோற்கலாமானால் தோற்கலாமே, பக்தனிடத்துல தானே தோத்திருக்கு, யாரோ விரோதியனிடத்துல தோக்கலையே. பகைவனோ வீரனிடத்துல தோற்றா வேற, ராமனே பாக்கியம் பண்ணியிருந்தால் ராவணனிடத்துல தோற்றிருப்பார். வால்மீகி என்ன சாமர்த்தியமா எழுதிருச்சே, சச்சால சாபஞ்ச முமோச்ச வீரஹா. கையில வில்ல பிடிச்சுட்டு இருந்த வரைக்கும் ராவணன் அவர் வீரன்னு கொண்டாடல. வில்லு கீழே விழுந்துடுதான், என்ன வீரன் என்ன வீரன்னார். வில்லு இருக்கிறச்சே வீரன்னு சொல்லுவிழா, வில்ல போட்டா வீரன்னு சொல்லுவிழா. அது விற்கை வீரன், இது வெறுங்கை வீரன். சின்ன வித்தியாசம்தான். ஒண்ணு விற்கை வீரன், வெறுங்கை வீரன்னா கை கூப்புறதுன்னு அர்த்தம். என் கையில ஒண்ணுமில்லைன்னா தானே கையை கூப்ப போறோம். கையை கூப்பிட்டா வெறுங்கை வீரன். உண்மையில இந்த வீரத்தை கண்டுதான் ராமன் பயப்படுவார். வில்ல கண்டுட்டு இருந்தா வில்லு இருக்கிற வரைக்கும் உததான் பண்ணணும். வில்லு கீழே விழுந்ததுன்னா தான் ராமன் அடிக்கிறதே நிறுத்துவார். அதனாலே சச்சால சாபஞ்ச முமோச்ச வீரஹா, அங்கும் ராமன் தோற்றிருக்கலாம். என்னமோ அவருக்கு பாக்கியம் இல்லை, ராவணனிடத்துல தோற்காது போயிட்டார். ராவணனும் ஒரு தர சரணம்னு சொல்லாத போயிட்டான். வேற ரெண்டு இடத்தில் நிஜமாவே ராமபாணம் தோற்றிருக்கிறது. ரெண்டு இடமும் உங்களுக்கு தெரியும். ஒண்ணு காக்காசுரனிடத்தில், இன்னொன்னு சமுத்திரராஜனிடத்தில். இந்த ரெண்டு இடத்துலயுமே ராமபாணம் அமோகமான போகமா இருக்க. அமோகம்னா வீணாகாத, பழுதாகாதான்னு அர்த்தம். ராமபாணத்தை அமோகபாணம்னு சொல்லுவா. விட்டா விட்டதுதான், அதனுடைய இலக்கை அடிச்சுட்டு தான் திரும்பி வரும். ஆனா இந்த ரெண்டு இடத்துலையுமே இலக்கை அடிக்கலையே. காக்காசுரன் பேர்ல அம்ப விட்டுட்டார். த்ரீன் லோகான் சம்பரிக்கிரமிய தமேவ சரணங்கதா சபித்ராச்ச பரித்யக்தா சுரைச்ச ச மகர்ஷிபிகி. மூணு லோகத்தையும் சுத்தித்து அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்ன பயம் என் அழைப்ப ஆத்திரமே அவன் கண்ணை அறுத்தது மோர் அடையாளம்னு பெரியாழ்வார் திருமொழியில பாசுரம். அம்ப விட்டுட்டா. சித்திரகூடத்துல நடந்தது. அழகான மந்தாகினிங்கிற நதி, நதி கரையில ஒரு பெரிய பாறாங்கல்லு, அதுல சீத்தை உட்காண்டிருக்கா, ராமன் உட்காண்டிருக்கார். ராமன் சீதையனுடைய மடியில தலையை வச்சுன்னு ஆனந்தமா தூங்கிட்டு இருக்கார். அப்ப காக்கை வடிவத்துல ஒரு அசுரன், ஜெயந்தன் அவனுக்கு பேரு, இந்திரனுக்கு பிள்ளை, அவனுக்கு ஏன் புத்தி அப்படி போச்சோ. அவன் ஒரு காக்கை வடிவத்தை எடுத்துட்டு தாயாருடைய திருமார்பில வந்து மெதுவா குத்தினா ரத்தம் அப்படியே ஒட்டிண்டுது. ஷூ ஷூன்னு ஓட்டி பார்த்தா காக்க போல ராமனை எழுப்பிட்டான். சமயா போதித ஸ்ரீமான் சுகசுப்த பரந்தபகா. அழகா தூங்கிட்டு இருந்த ராமனை வேற வழி இல்லாம எழுப்பிவிட்டேன். இந்த சரித்திரம் எல்லாம் அசோகவனத்துல சீதை ஹனுமானிடத்தில் சொல்லுகிறாள். அந்த இடத்துல இல்லை.
நடந்த சமயத்திலேன்னு பார்த்தா அயோத்தியா காண்டம் ஆரண்ய காண்டம் கிட்ட வந்திருக்கணும், ஆனா அங்க இல்லை. இது எல்லாமே சீதா ஹனுமானிடத்தில் எனக்கு ராமனுக்கு மட்டும் தெரிஞ்ச அந்தரங்கமான சரித்திரம் சொல்றேன், அதுதான் நீ என்னை பார்த்ததற்கு அடையாளம்னு ராமனிடத்துல போய் சொல்லு அப்படின்னு காக்காசுர விற்த்தாந்தம் சொல்லி கொண்டிருக்கிறாள். காக்கை மேல அம்ப விட்டா எடுத்து அது சுத்துறது, ராமனுடைய பானம் பின்னாடி பின்னாடி துரத்தின்டே போறது. சுவாமி வேதாந்த தேசிகன் அபயப்பிரதான சாரம்னு ஒரு நூல் எழுதினார். அதுல விசாரித்துக் கொள்ளுகிறார், ராமபாணம்ங்கிறது விட்டா கொல்லாதா, இது என்ன நம்ம பானமாட்டம் இருக்கு, அவன் ஒவ்வொரு வீடா போய் தட்டுவானா, ஒருத்தரும் திறக்க மாட்டாளாம், இந்த பானம் உடனே துரத்துமா, இப்படியா மெதுவா ராமபாணம் போகும். கடைசியில் அது ஒண்ணுமே பண்ணல. காக்காசுரன் திரும்ப வந்து ராமனுடைய திருவடியில விழுந்துட்டான். அது வந்து திகைச்சு நிற்கிறது. ராமா நான் என்ன பண்ணணும், அம்ப விட்டுட்டே, அவனானா உன் காலில் விழுந்திருக்கான், கொல்லலாமா கூடாதானால் கூடாது. வதாரகமபி காக்குஸ்தா கிருபையா பர்யபாலயத் தச்சிரஹா பாதயோஸ்தஸ்ய யோஜயாமாச ஜானகின்னு ஸ்லோகம். வந்து விழுந்த காக்கையசுரன் தன்னுடைய கால் ராமன் திருவடியில் படுகிறாப்புல விழுந்துட்டான். அதனுடைய தலையை தொட்டு சீதா மாதா திருப்பி அதன் தலை ராமனுடைய திருவடியில படுறாப்புல வச்சா ராமன் ரட்சித்து விட்டார். அவராவா ரட்சித்தார்? சீதை இத்தனையும் பண்ணி கொடுத்த பிற்பாடு ராமன் ரட்சித்தார். ஆனா நமக்கு வேற கேள்வி இருக்கே, அப்ப பானம் என்னாச்சு? விட்ட பானம் வீண் தானே. காக்கையை காப்பாத்தி விட்டா எடுத்துன்னா பானம் வீணா போயிருக்குமே, போச்சு. பானம் வீணா போட்டா தோத்திர மாட்டார் அண்ணால் தோற்பார். ஆனா சரணாகத்தனை ரட்சித்து விட்டேன்னு ஜெயிப்பார். அந்த ஜெயந்தான் அவருக்கு வேணும். இதே மாதிரி தானே கண்ணன் விஷயம் நடந்தது. பீஷ்மாச்சாரியர் கண்ணனை எப்படியாவது ஆயுதம் எடுக்க வைக்கிறேன்னு பிரதிஜை பண்ணிட்டார். கண்ணனானா துரியோதன இடத்துல நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு பிரதிஜை பண்ணியிருக்கார். கடைசியில ஜெயித்ததாரு பீஷ்மர். ஆயுதம் எடுத்துட்டார். ஒரு நாள் சண்டை நடந்தது, 2 நாள் நடந்தது. ஓஹோன்னு பேசினா அர்ஜுனன், ஒரே மணி நேரத்துல முடிச்சிருவேன், 4 மணி நேரத்துல முடிச்சிருவேன், 2ஆம் நாள் முடிச்சிருவேன், ஓடிண்டே இருக்கு, ஒண்ணு சண்டையெல்லாம் முடியறதாவே தெரியல. கண்ணன் கேட்டார், நீ என்ன இப்படியே தான் போட்டுட்டு இருக்கிறதா அபிப்பிராயமா? எத்தனை நாள் சண்டை போடுற, நானே போட்டுருவேன்னார். கண்ணா நீ ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு பிரதிஜை பண்ணிருக்கே, என்ன பண்ணாலும் கண்ணன் கேட்கல. பீஷ்மாச்சாரியர் அர்ஜுனன் அடிச்சார், கண்ணனை நிறைய அடிச்சார். மொத்த அம்புகளையும் கண்ணன் வாங்கிட்டார். இப்பவும் பார்த்தசாரதி பெருமாள் திருவல்லிக்கேணில சேவிச்சா முகம் முழுக்க பார்த்தன் தன் தேர் முன் நின்றானை சித்தவ பணியால் முடிதுறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே என்று முகம் முழுக்க பீஷ்மர் விட்ட அம்பு தான் தொலைச்சிருக்கு. அந்த முகமே அப்படிதான் சேவை சாதிக்கிறார். ஆனா கண்ணன் எல்லாத்தையும் ஏத்துண்டார். அர்ஜுனனை அடிச்ச ஆரம்பிக்க அப்புறம் தான் அவருக்கு தாங்கலை. இன்னும் ஒரு அம்பு விழுந்தா அர்ஜுனனுக்கு உயிர் படும். அப்ப சட்டென்று தேரிலிருந்து குதித்தார். கைகளில் தானே சக்கராயுதம் வந்து நின்னது. பீஷ்மரே உன்னை முடிச்சுடுறேன் அப்படிங்கிற வேகத்தோடு வந்தார். பீஷ்மர் இறங்கினார், கவச்சத்தை களைஞ்சுட்டார், கையை கூப்பிண்டார். ஏஹேகி புல்லாம்புஜ பத்திரநேத்திர வெண்ணையருந்திய கல்வ பொருத்தருள் கண்ண பொருத்தருள் தேவரீருக்கு எல்லா உரிமையும் இருக்கு, என்னை எடுத்துக்கலாம் அப்படின்னு கையில இருக்கிற வில்ல கீழே போட்டார். கண்ணனை வரவேற்றார். அதற்குள்ள அர்ஜுனன் ஓடி வந்து கால கையை பிடிச்சு, இல்லை இல்லை என் பேரை கெடுத்துறாதே, நீ ஆயுதம் எடுத்தேங்கிற குற்றம் வர வேண்டாம், நீ நினைச்சதை தான் சாதிச்சுட்டியே கண்ணா, என்னன்னால் பீஷ்மர் பிரதிஜை பண்ணாரோ இவன் ஆயுதம் எடுக்க வைக்கிறேன்னு நடத்திட்டாரே, நடத்திட்டாருன்னா இவர் தோத்துட்டாரே. இவர் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொன்னது போச்சேன்னால் இவருடைய சத்தியவாக்கியத்துவம் திருடவிரதத்துவம் போச்சு. ஆனால் ஆசிரிதர்களுக்கு அடங்கி அவர்களை மெய்ப்பித்தல் ஜெயித்து விட்டது. இது தோக்கறச்சேவே அது ஜெயிக்கிறது. இவர் பெருமானிடத்துல மட்டும் அது ஒரு பெருமை. 2 குணம், 200 குணம், 2000 குணம் இருக்கும். இந்த 100 குணத்தை விட்டு கொடுப்பார், அந்த 100 குணத்தை ஜெயிச்சுப்பார். நமக்கு அப்படி இல்லையானால் ஒரு குணமாவது இருந்தான்னா, இருந்தா இதை விட்டு கொடுக்கலாம், அதை ஜெயிக்கலாம். இங்க ஒண்ணுமே இல்லையே. சங்கியாத்து நைவ சக்கியந்தே குணாகா தோஷாச்ச சார்கிணா ஆனந்தியாது பிரதமோ ராசிகி அபாவாதேவ பசிமஹா. நம்ம இடத்துல ஒரு குணம் இல்லாதனால எதுவும் ஜெயிக்கிறது இல்லை. அவர் இடத்துல எண்ணிறந்த குணங்கள் இருக்கிறதா? அஸ்திரம் வீணா போனாலும் போட்டோம், ஆனா என் பக்தனுக்கு நான் அடங்கி அவன் வார்த்தையை மெய்யாக்கினேங்கிற பெருமை போருமே. அதைத்தான் இங்கே செய்தார். கண்ணனும் பீஷ்மரிடத்துல செய்தார். அதே போல காக்காசுரன் சரணம்னு வந்தப்புறம் அம்பு வீணா போகக்கூடாது, சரணம்னு வந்தாலும் கொன்னுதான் தீரணம்னு சொன்னால் ராமனுடைய குணம் என்னாகும்? அது தோற்று போயிருக்கும். அதனாலதான் தான் தோக்கராப்புல ஜெயித்து விட்டார். சமுத்திரராஜனிடத்தே 3 நாள் சரணாதி பண்ணார். எனக்கு வழி விடு, சேத்து கட்டிண்டு போகணும், அக்கறைக்கு போய்தான் சீத்தையை காப்பாற்றியானுன்னு சொல்லி பார்த்தா நம்ம வரவே இல்லை. இப்போ திருப்புல்லானிலே தர்பசயன பெருமாள்னு சேவிச்சிருப்பீள். தர்பத்தை முழுக்க பரப்பி அஞ்சலி பிராங்முக கிருத்வா பிரதிசிஷ்யே மகோததி என்று கையை கூப்பி கொண்டு கிழக்கு நோக்கி 3 நாள் அவனையே பிரார்த்தித்தார். அவன் வரவே இல்லை. ராமனுக்கு கோபம் வந்துடுத்து. மயிலே மயிலேனாலாம் இறகு போடாது போல் இருக்கு, வில்லு அம்பை எடுத்தா தான் இனிமே அவன் வரப்போறான். பக்கத்துல லக்ஷ்மணனை பார்த்து சாப்பமானைய சௌமித்ரே பத்யாம் யாந்து பிளவங்கமாக சாகரம் சோகயிஷ்யாமி, இந்த மொத்த கடலை வத்தடிச்சுடுறேன், வில்ல கொண்டா அம்ப கொண்டான்னார். அதை எடுத்தா தான் எந்த காரியமும் ஒழுங்கா நடக்கும். நம்ம அப்படியே பிரார்த்திச்சுட்டே இருந்தோம், மயிலே மயிலேன்னா இறகு போடுமா? நடக்காது. அதனால வில்லு வந்தது, அம்பு வந்தது, பூட்டிட்டார். பூட்டிட்டு விட போற தருணம் பயந்து போயிட்டான். கையை கூப்பிட்டு திராகி திராகி ராமா நீ தான் ரட்சிக்கணும், இந்த அம்பை என் பேர்ல விட்டுடாதேன்னால் அடுத்த நிமிஷம் என்னமா ராமன் பேச்சை மாத்திட்டார் தெரியுமோ?